ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ரூபாய் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபாய் அபராதம் நீக்கப்பட்டது. ஸோ இந்த அபராதம் வந்து எதுக்கு முதல்ல போட்டாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரியாது. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோ ஒன்று இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ புரியும். ஸோ ரைட்டு, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காகவே அது எதுக்காக போட்டாங்க அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுவோம், ஓகேங்களா? ஸோ அந்த அபராதம் எதுக்கு போட்டாங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஆர்டரை பிக் பண்ண போகிறேன் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆர்டரை வந்து இன்னொரு டெலிவரி பார்ட்னர் வாங்கிட்டு போயிட்டார். ஸோ ஆர்டர் ஐடியை எப்படி வந்து என் ஆர்டர் ஐடியை வந்து அவருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்காது, ஓகேங்களா? இந்த ரெஸ்டாரண்ட்டில் நிறைய டெலிவரி பார்ட்னர் நம்ம கூடி நிற்கும் போச்சுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் ஐடி சொல்லுவாங்க, ஃபுட் ரெடியாக இருக்கிற ஆர்டர் ஐடிலாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போதுல நம்ம ஒவ்வொரு டெலிவரி பார்ட்னரும் என் ஆர்டர் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், வாங்கிட்டு போவோம், ஓகேங்களா? ஆனால் ஒரு சில ரெஸ்டாரண்ட்டில் நல்லா வந்து காமிப்பாங்க, வந்து உங்கள் ஃபோனை காமிங்க, ஆர்டர் ஐடி பார்த்து தான் கொடுப்பாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்டர் ஐடி செக் பண்ணாமையே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? டெலிவரி பார்ட்னரோட ஆர்டர் ஐடி வந்து க ஃபோனில் பார்க்காமையே கொடுத்துருக்காங்க கேட்ட உடனே. ஸோ அப்படி கொடுக்க முடிச்சல என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரோட ஆர்டரை வந்து தூக்கிட்டு போயிட்டாரு, ஓகே, தூக்கிட்டு போயிருக்காங்க. என் ஆர்டரும் சரி, அதே டைம் இன்னொரு டெலிவரி பார்ட்னருக்கும் அந்த ஆர்டரையும் சரி தூக்கிட்டு போயிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து எனக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆர்டரை நான் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு லைவ் ஆர்டர் சப்போர்ட் மூலமாக நான் பேசியிருந்தேன். ஸோ கஸ்டமர் கேர் மூலமாக அந்த ஆர்டரை வந்து எனக்கு பண்ணினா கேன்சல் பண்ணி கொடுத்தாங்க, ஓகேங்களா? அந்த என்னுடைய ஆர்டரை வந்து அதர் டெலிவரி பார்ட்னர் பிக் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிட்டு நினச்சிட்டு இருக்கும் போதுல பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, நம்மளுடைய பாக்கெட்டில் வந்து ரூபாய் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா மைனஸ் பண்ணிட்டாங்க. எதுக்கு மைனஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி மைனஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் தப்பு. நான் வந்து கஸ்டமர் கேர் மூலமாக தான் கேன்சல் பண்ணியிருக்கேன். அதுவும் என்ன காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா, அதர் டெலிவரி பார்ட்னர் என் ஆர்டர் பிக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து கேன்சல் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒன்று நான் என்னுடைய டீம் லீடரை வந்து நான் பார்த்து பேசணும், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நான் டிக்கெட் ரைஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணேன். டிக்கெட் ரைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே ஒரு வாய்ஸ் மெசேஜும் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க அந்த டிக்கெட்டுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஓகே சார், உங்களுடைய ஆர்டரை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், இல்லை உங்களுடைய கோரிக்கையை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இப்போ நமக்கு வந்து போட்டிருந்தாங்களா அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணி கொடுத்ததில் வந்து அதர் டெலிவரி பார்ட்னர் பிக் பண்ணி போயிருந்தாங்க கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுக்கு இவங்க வந்து கேன்சலேஷன் எப்படி கொடுக்கணும்னா, ஆர்டர் பிஃபோர் பிக்கப், அதாவது நம்ம வந்து என்ன பண்ணால், நான் பிக்கப் போக முன்னாடி பிக் பிஃபோர் பிக்கப் முன்னாடி ஆர்டர் கேன்சல் பிக் பிக் பண்ணாமே ஆர்டர் கேன்சல் ஆயிருக்கு அப்படின்ட்டு அதை மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க, ஓகேங்களா? அப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட் வந்து உங்களுக்கு விரைவில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணுவோம், உங்களுடைய வீக்லி பேமெண்ட்டில் ஆட் பண்ணணும்னு போட்டிருந்தாங்க. பண்ணிட்டு அப்படி கொடுத்துட்டு மெசேஜை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து விரைவில் திரும்ப பணம் திரும்ப பெற அனுப்பப்படும் போட்டிருந்தாங்களா அந்த அமௌண்ட்டு, ஆனால் எப்போ அனுப்புவாங்கன்னு போடவே இல்லை. எனக்கு ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. மறுபடியும் அந்த டிக்கெட்டை வந்து ரீஓப்பன் பண்ணேன். ரீஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி வந்து எல்லாமே டீட்டெயில்ஸ் மறுபடியும் கொடுத்துக்க முடிச்சல. அவங்க சைடில் என்ன வந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஓகே சார், உங்களுடைய அந்த வேண்டுகோள் வந்து நாங்கள் வந்து வருகிற செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு டேட் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஓகே, டேட் மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? அது வந்து நம்மளுடைய பாக்கெட்டில் வீக்லி பே அவுட்டில் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நேத்திக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சண்டே நினைக்க சண்டே சாட்டர்டே இல்லை, அந்த டேட்டில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க அந்த அமௌண்ட்டை. ஓகேங்களா? அந்த நமக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை இரநூத்தி தொண்ணூற்றி ரூபாய் என்ன பண்ணிட்டாங்க, அதில் ஆட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ நான் எதுக்கு பண்ணுறேன்னா, ஸோ இப்போ நான் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணாமல் விட்டுருந்தேன், என் டீம் லீடரை கான்டாக்ட் பண்ணாமல் விட்டுருந்தேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த அமௌண்ட்டு கிடைக்காது. முந்நூறுரூவா வந்து நம்ம கஷ்டப்பட்டு ஓட்டுறோம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதுவும் பார்ட் டைம் ஓட்டுற ஒரு டெலிவரி பார்ட்னராக இருந்தால் அந்த காசு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? ஸோ யாராக இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நீங்கள் கரெக்டாக தான் இருந்தேன் ஆனால் எனக்கு ஃபைன் போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஆதாரம் கூட இருக்கிற அந்த ஆதாரத்தை வச்சு நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணலாம். உங்கள் கஸ்டமர் உங்களுடைய டெலிவரி பார்ட் டிஎல் மூலமாக வந்து நீங்கள் அதை பற்றி சால்வ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணாமல் விடாதீங்க. ஏன்னா போனால் போது சின்ன அமௌண்ட்டு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு இன்றைக்கி சின்ன அமௌண்ட்டாக இருக்கலாம், நாளைக்கு பெரிய அமௌண்ட்டாக போகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கரெக்டாக இருந்து இது பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்கள் மேலே தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே நண்பா. ஸோ இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திரும்ப வந்துருச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்னு நினச்சேன்னா, ஆல்ரெடி ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டாங்க மட்டும் நான் போட்டிருந்தேன்ல, ஸோ அதுக்கு வந்து தீர்வு கிடச்சதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சேனலில் யாராச்சும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தீர்வு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுப்பீங்களே. என்ன பார்த்துட்டு நீங்களும் ஒரு வந்து முன்னுதாரணம் எடுத்து நீங்கள் அதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிங்கன்னா டிக்கெட் ரைஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கும் அப்படி ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இந்த வீடியோ பண்ணுறேன். ஓகேங்களா? என்கிட்ட தொலைஞ்சு என்கிட்ட வந்து திருட்டுட்டாங்க, ஆனால் மறுபடியும் எனக்கு அந்த பொருள் கிடைச்சிட்டு கிடச்சது நான் திருடுனா மட்டும் சொன்னேன் சொன்னால் உங்களுக்கு போதாது, எனக்கு கிடச்சிட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லணும்ல, அதனால இந்த வீடியோ சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, வழக்கம் போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. டிடிஎஸை பற்றி இன்றைக்கி ஏன் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, டிடிஎஸ் வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் ஓட்டுற டெலிவரி பார்ட்னர் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து அந்த இது வேண்டான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் இன்றைக்கி வீடியோவில். நேற்றுக்கு நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்துச்சு நைட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நானே பத் எப்படி போட்டிருந்தாங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் கிட்ட ஓட்டுறேன், பார்ட் டைமாக ஓட்டுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐநூறுரூவா கொடுத்துருந்தாங்க நண்பா டிடிஎஸ்னால் எனக்கு ரீஃபண்டோட அமௌண்ட்டு. ஆனால் நான் அதுக்கு எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா நான் பேமெண்ட் பண்ணணும். அந்த ஆப்பில் பேமெண்ட் பண்ணால் எனக்கு வந்து ஐநூறுரூவா எனக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அதாவது ரீஃபண்ட் அமௌண்ட்டை விட நான் அந்த ஆப்பில் பேமெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து அதிகம், முப்பது ரூபா ஜாஸ்தி. அதுக்கு நான் பண்ணாமே இருக்கலாமே, எதுக்கு முப்பது ரூபா தண்டத்துக்கு கொடுத்து அதை பண்ணி எடுக்கிறது? ஓகேங்களா? நம்மகிட்ட இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.